மருகப் பெருமான் தொழுவான் இவரை துயர் ஆக்கினையே. இப்படி துயரமாப்பதும் முறையா இருக்குமா அப்படின்னு கேட்டார். பத்து பாட்டை பாடி முடித்தார். அந்த விடத்தினால் இறந்து போன ஆடவன் அப்படியே தூங்கி எழுந்தது போல எழுந்தான். அவன் எழுந்து நின்னோடனே இருவருமாக சேர்ந்து ஞானசம்பந்தரை வணங்கினார்கள். சேக்கிழார் பெருமான் இந்த நிகழ்வை ஒத்த வரியில முடிச்சுட்டார். மனம் புணரும் பெருவாழ்வு வகுத்து விட்டார். இந்த ரெண்டு பேர்த்துக்கும் தானே முன் நின்று அந்த திருமணத்தை நடத்தி கொடுத்தார் என்பதை மனம் புணரும் பெருவாழ்வு வகுத்து விட்டார் என்று இந்த வரலாற்றை நமக்கு தருகிறார். எனவே மருகல் என்ற திருத்தலத்துல அந்த விடம் நீக்கி என்ற திருப்பதிகம் இன்றளவும் அந்த பகுதியில் நஞ்சுக்கு யாரும் இறந்து போகாத அளவு இன்றளவும் அந்த திருப்பதிகம் பாதுகாத்து வருகிறது என்பது இந்த இரண்டாம் திருமுறையில இருக்கிற ஒரு அற்புதமான பதிகமாக அமையப்பெறுகிறது. இதற்கு அடுத்து நாம காணும் பொழுது நம்முடைய இந்த இந்த மயிலையில் அருளிய திருப்பதிகம் ஏன் பன்முறையில இரண்டாவதாக இருப்பது சீகாமரம். அதனால சீகாமர பண்ண காணும் பொழுது இந்த திருத்தலம் இந்த பதிகம் எல்லாருக்கும் உங்களுக்கெல்லாம் நன்கு மனனமாக தெரிந்த பதிகம். பல அடியார்கள் நாடோறும் படித்து படித்து மனனம் செய்து வைத்திருப்பீங்க. இந்த பதிகத்தை சிந்திக்கிறதுக்கு முன்பாக சேக்கிழார் பெருமானுடைய அந்த திருவாக்கினுடைய அற்புதத்தை அவசியம் நினைவுபடுத்திட்டு இந்த பதிகத்துக்குள்ள போகணும். அதாவது நம்முடைய குன்றை பதிவாழ் தெய்வ சேக்கிழார் பெருந்தகை இந்த தேவார திருப்பதிகங்களுக்கு விளக்கம் கொடுக்கிற அந்த இடத்துல அவரை போல இன்னொருத்தர் இல்லைன்னு சொல்லலாம். அவருக்கு நிகர் அவர்தான். அதாவது தொகுத்து சொல்வதிலும் வகுத்து சொல்வதிலும் அவருக்கு நிகர் அவர்தான். நீங்க அவருடைய திருவாக்குல இடம்பெற்ற திருப்பதிகங்களை எல்லாம் மூவர் தேவாரத்தை மொத்தமா எடுத்துக்கொண்டு ஆராய்ச்சி செய்தோம் என்று சொன்னால் ரெண்டு திருப்பதிகம் இன்றியமையாததாக அறிஞர்களால பார்க்கப்படுகிறது. ஒன்று, வாழ்க அந்தணர் வானவர் ஆனினம் வீழ்க தன்புணல் வேந்தனும் ஓங்குக ஆழ்க தீயது எல்லாம் அரன்நாமமே சூழ்க வையகம் துயர் தீர்கவே. நாளைய சிந்தனை. இந்த பதிகம் பனிரெண்டு பாடலை உடையது. இந்த பதிகம் சேக்கிழார் பெருந்தகையால் விரிவுரை செய்யப்படுகிறது இருபத்தி நான்கு பாடல்களில். இந்த பன்னெண்டு பாட்டுக்கு அவர் கொடுத்த விரிவுரை இருபத்தி நான்கு பாடல்ல உரை செய்திருக்கிறார் நம்முடைய தெய்வ சேக்கிழார் பெருந்தகை.
அது ஒரு செய்தி, அதை அங்க வைத்துக் கொள்ளலாம். இங்கே வருவோம். நம்முடைய மயிலையில் இருக்கக்கூடிய இங்கு நிக நடந்த நிகழ்வை ஞானசம்பந்த பெருமான் பத்து பாடல பாடுகிறார். மட்டிட்ட புன்னையம் காடல் மடமயிலை கட்டிட்டம் கொண்டான் கபாலீச்சரம் அமர்ந்தான் ஒட்டிட்ட பண்பின் உருத்திர பல்கணத்தார்க்கு அட்டிட்டல் காணாதே போதியோ பூம்பாவாய் அப்படின்னு அருளினார். பத்து பாடல். இந்த பதிகத்தை சேக்கிழார் பெருமான் அப்படி முகந்து நமக்கு கொடுக்கிறார். எப்படி கொடுத்தார்? இது ஒரு மிகப்பெரிய அற்புத திருப்பதிகங்கள்ல ஒன்று. அதை சொல்ல வருகிற சேக்கிழார் பெருந்தகை பத்து பாட்டுக்கு பத்து பாட்டு விளக்கம் கொடுத்தாரா? இல்லை. சரி, பத்துக்கு இருபது கொடுத்தாரா? இல்லை. ஒத்த பாட்டுல மொத்த பதிகத்துக்கும் விளக்கம் சொல்லிட்டு போயிட்டார். அப்ப இந்த பதிகம் என்ன சொல்லுகிறது அப்படின்னு பதிகத்தை உற்று நோக்கினால் பதில் பத்து பாடலையும் சேர்த்து அப்படியே பிழிந்து ஒரே ஒரு பாட்டில் இந்த பதிக செய்தியை பதிவு செய்து தந்திருக்கிறார் தெய்வ சேக்கிழார் பெருந்தகை. அப்ப இந்த பதிகம் என்ன சொல்லுகிறது? முதல் பாட்டுல சிவனடியார்களுக்கு அமுது செய்விக்கிற செயல் சொல்லப்படுகிறது. அப்ப அந்த முதல் பதிகமாகிய அதுல பாட்டுல அட்டிட்டல் காணாதே போதியோ பூம்பாவாய், அட்டிட்டல் அமுது செய்வித்தல் என்று பெயர். அப்ப இந்த கபாலீச்சரத்தில் இருக்கக்கூடிய பெருமானுக்கு அவரை வணங்க வருகிற அடியார்கள், அந்த அடியார்களுக்கெல்லாம் அமுது கொடுக்கிற பழக்கத்தை கொண்டிருக்கிற பூம்பாவையே இன்று பல ஆயிரம் அன்பர்கள் வந்திருக்கிறார்கள். அன்பர் வந்துட்டாங்க, உன்னை காணலையே எங்க அப்படின்னு முதல் பாட்டுல கேட்கக்கூடிய செய்தி. இரண்டாவது பாட்டுல என்ன சொல்லுகிறார்? ஐப்பசி ஓண விழாவும் அருந்தவர்கள் துய்ப்பனவும் காணாதே போதியோ பூம்பாவாய். அப்ப இங்கேயும் அமுது செய்வித்தல் குறிப்பு ரெண்டாவது பாட்டு இருக்கிறது. துய்ப்பு துய்த்தல் அப்படின்னா அமுது செய்வித்தல் என்று பொருள். துப்பார்க்கு துப்பாய துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை அப்படின்னு ஒரு குரட்பா படிச்சிருக்கோம். அப்ப அங்க உண்ணுதல் என்கிற பொருளை இடம்பெறுவது. நம்ம துய்ப்பனவும் காணாதே போதியோ பூம்பாவாய். இங்க சொல்லப்பட்டது ஐப்பசி என்கிற மாதத்தையே சொல்லிட்டார். ஐப்பசி ஓண விழாவும் அருந்தவர்கள் துய்ப்பனவும் காணாதே போதியோ பூம்பாவாய் என்று இரண்டாவது பாட்டுல அந்த அடியார்களை பற்றி, இந்த ரெண்டு பாட்டு தான் அடியார்களை பற்றி சொல்லுகிறது. அடுத்தடுத்து வருகிற பாட்டு எதுவுமே அடியார்களை பற்றி குறிப்பில்லை, ஆண்டவனை பற்றிய விழாக்களை குறிப்பிடுகிறார். எனவே மூன்றாவது பாட்டுல சொன்னாரு, தொல் கார்த்திகை விளக்கீடு காணாதே போதியோ பூம்பாவாய். இது என்ன ஒரு குறிப்புனா, ஞானசம்பந்த பெருமானுடைய காலம் ஏழாம் நூற்றாண்டு.
அவர் பாடும்போதே கார்த்திகை விளக்கீடு என்பது பழமையான வழிபாடு. அப்பனா கார்த்திகை மாதத்துல திருவிளக்கு ஏற்றுதல் என்பது எப்போது தோன்றியது என்று சொல்ல முடியாத அளவுக்கு பழமையான ஒரு வழிபாடு விளக்கீடு என்கின்ற கார்த்திகை தீபம். ஆனால் தொல் கார்த்திகை விளக்கீடு காணாதே போதியோ பூம்பாவாய், இது கார்த்திகைக்கு சொன்னார். அடுத்து மார்கழி மாதம் ஆதிரை நாள் காணாதே போதியோ பூம்பாவாய், மார்கழிக்குரியதாகிய திருவாதிரையை கொண்டு வந்து காட்டுகிறார். அதுக்கு அடுத்து சொல்லும் பொழுது மார்கழிக்கு அடுத்தது தை, தைப்பூசம் காணாதே போதியோ பூம்பாவாய். இப்ப பூச விழா என்பது சிவபெருமானுக்குரிய விழாக்களில் ஒன்றாக இருந்தது என்பதை பதிவு செய்கிறார் ஞானசம்பந்த பெருமான். ஏன்னா இன்னைக்கு பெரும்பாலும் தைப்பூசம் என்பது முருகப்பெருமானுக்குரிய விழாவாக கொண்டாடப்படுகிறது. திரு இடைமருதூர் தேவாரத்துல பூச நன்னாளில் பெருமான் விழா கோலம் கொண்டு வருகிறார் என்று தேவாரம் பதிவு செய்கிறது. எனவே திரு இடைமருதூர் தேவாரம் படிச்சீங்கன்னா தைப்பூசம் இடம்பெற்றிருக்கிறது மருதீச பெருமானுக்கு. எனவே தைப்பூசம் இன்றும் அங்க திரு இடைமருதுல மருதீஸ்வரருக்கு நடக்கக்கூடிய விழாக்கள்ல தைப்பூச விழா சிறந்த விழாவாக கொண்டாடப்படுகிறது. எனவே தைப்பூசம் காணாதே போதியோ பூம்பாவாய் என்று தை மாதத்தை சொன்னார். அடுத்த மாசிக்கு வரும்போது சொன்னாரு, மாசி கடலாட்டு காணாதே போதியோ பூம்பாவாய். கடல்ல சென்று நீராடி அந்த விழா கொண்டாடுகிற காலம் இருந்திருக்கிறது. எனவே மாசி கடலாட்டு காணாதே போதியோ பூம்பாவாய். மாசிக்கு அடுத்து பங்குனி வரும்போது சொன்னாரு, பங்குனி உத்தர நாள் காணாதே போதியோ பூம்பாவாய். அதுக்கு அடுத்து சொல்லுகிறார், சித்திரையும் சொல்லல, பங்குனியோட முடிச்சுட்டார், மாதத்தின் பேரை விட்டுட்டார். அடுத்து சொன்னாரு, அட்டமி நாள் காணாதே போதியோ பூம்பாவாய். இந்த அட்டமி என்பது உண்மையிலேயே சிறந்த நாள் என்பதை அன்பர்கள் சைவர்கள் மனதில் வைத்துக் கொள்ளணும். ஏன்னா பெரும்பாலும் நம்ம அந்த சோதிடத்தின் அடிப்படையில எட்டாம் நாளை புறக்கணிப்பதே பழக்கமா கொண்டு இருக்கிறோம். அன்னைக்கு எதுவுமே செய்யக்கூடாது, எதுவுமே செய்யக்கூடாதுன்னு நிறைய பேர் கருதி இருக்கிறோம். அது நமக்குள்ள ஒரு பழக்கம் வழக்கமாகி வழக்கம் பழக்கமா நிற்கும். அத என்னத்தை தான் நீங்க சொன்னாலும் அட்டமி நவமின்னா தொடாத அப்படின்றாங்க. ஒரே ஒரு பரிசோதனைக்காக ஏதாவது ஒரு செயலை அட்டமி நாளில் தொடங்கி பாருங்க, தடை இல்லாம நடக்குதா இல்லையான்னு பாருங்க.
தடையில்லாமல் நடைபெறும். நீங்க எண்களிலேயே எட்டுக்குரிய சிறப்பு வேற எந்த எண்ணுக்குமே கிடையாது. ஒரு எண்ணை எழுதுகிற பொழுது ஒன்று அப்படின்னா மேலிருந்து கீழே வரும் அந்த கோடு. ஒன்று, ரெண்டுன்னு போட்டா அப்படி கொண்டு வந்து இப்படி முடிக்கணும். ரெண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, ஒன்பது எல்லாமே பாருங்க மேல தொடங்கி கீழே தான் முடியும். எட்டு மட்டும்தான் மேல தொடங்கி மேலேயே முடியும். எனவே வாழ்க்கையில எட்டு இன்றியமையாதது. இறைவன் எண் குணத்தான். இறைவன் எட்டு குணம் உடையவன். எட்டு கொண்டார் நம்மை தொட்டு கொண்டார் என்று உந்தி வர என்பது ஞான சாத்தியம். எனவே எட்டு தனிச்சிறப்புக்குரியது. அதனால அட்டமூர்த்தமாக இறைவன் இருக்கிறான். இறைவனை சொல்லும் போது அட்டமூர்த்தமாக இருக்கிறான். அட்ட வீரட்ட தலங்கள், அட்டமூர்த்தங்கள் என்று எட்டுக்கு தனி சிறப்புகள் நிரம்ப இருக்கின்றன. அது மட்டுமல்ல, இங்கிருந்து நிறைய பேர் காசிக்கு போவது பழக்கமா கொண்டிருப்பீங்க, பல பேரும் சென்று கொண்டிருப்பீங்க, அடியார்களும் செல்வோம். அங்க காசி புராணத்தை எடுத்து படிச்சு பார்த்தீங்கன்னா அட்டமி நாள் தான் அந்த புராணத்தில் மிகச் சிறப்பாக போற்றப்படுகிறது என்பதை காசி புராணம் படித்தீர்களானால் உணரலாம். எனவே எட்டாம் நாள் விருப்பமான நாள் என்று கருதினீங்கன்னா நிச்சயமாக அந்த செயல் அடுத்தடுத்து வெற்றியை கொடுப்பதை அனுகூலமாக உங்கள் வாழ்நாளில் நீங்கள் அனுபவத்தில் பார்க்கலாம். ஏன்னா இந்த எட்டாம் நாளைத்தான் நம்முடைய ஞானசம்பந்த பெருமான் இந்த பதிகத்தில் காட்டுறார். அட்டமி நாள் காணாதே போதியோ பூம்பாவாய். சரி, அடுத்து சொன்னார் பொற்றாப்பு காணாதே போதியோ பூம்பாவாய், பெருஞ்சாந்தி காணாதே போதியோ பூம்பாவாய் என்று பத்து விழாக்களை குறித்திருக்கிறார். அதுல ரெண்டு செய்தி அடியார்களுக்கு அமுது செய்வித்தல், மீதி எட்டுமே இறைவனுடைய விழா. இதை சொல்ல வந்த சேக்கிழார் பெருமான் ஒத்த பாட்டுல முடிச்சுட்டார். என்ன சொல்ற, மண்ணினில் பிறந்தார் பெரும்பயன் மதிசூடும் அன்னலார் அடியாதமை அமுது செய்வித்தல், கண்ணினால் அவர் நல் விழா பொலிவு கண்டு ஆதல் உண்மையாம் எனில் உலகர் முன் வருக என உரை. அவர் என்ன சொன்னார்? வந்தாரு, பதிகம் பாடினாரு. அந்த பதிகத்தின் செய்தி என்ன? வாழ்க அந்தனர். அந்த பதிகத்தை இருபத்தி நாலு பாட்டுல உரை சொன்ன சேக்கிழார் பெருந்தகை இந்த பாட்டுக்கு ஒரே பாட்டு சொல்லிட்டார். ரெண்டு செய்தி தான் இந்த பதிகத்துக்குள்ள இருக்கிறது. சிவனடியார்களுக்கு அமுது செய்வித்தல் சத்தியமான பயனை தரும் என்றால், பெருமானே, உன்னுடைய விழாக்களை கண்ணினால் கண்டு இன்புறுதல் சத்தியமான பயனை தரும் என்றால் பூம்பாவை நீ வா. இவ்வளவுதான் செய்தி. உண்மையாமெனில், சேக்கிழார் சொன்ன வாக்கு ரொம்ப கவனிக்கணுங்க. மண்ணினி பிறந்தார் பெரும்பயன் மதிசூடும் அண்ணலார் அடியாகமை அமுது செய்வித்தல் கண்ணினால் அவர் நல் விழா பொலிவு கண்டு ஆறுதல். ரெண்டு செய்தி. அடுத்து உண்மையாமெனில், இந்த உண்மையாமெனில் என்பதுக்கு இசிக்கோட்டு சத்தியம் எனில், சத்தியமான பயனை தருமானால் பூம்பாவை நீ வா அப்படின்னார். இந்த குடம் உடைந்தது. வளர்ச்சியோடு ஐந்தாண்டு வளர்ச்சியோடு பூம்பாவை வந்து நிற்கிறாங்க. சிவநேசர் மகிழ்ந்து நிற்கிறார். அப்படியே ஞானசம்பந்தரை பார்த்து, உங்களுக்காகவே வளர்த்து வந்த குழந்தை, எனவே நீங்கள் உயிர்ப்பித்து கொடுத்து விட்டீர்கள், என்னுடைய செல்வமும் என்னுடைய பெண்ணும் உங்களுக்கு தான், வைத்துக் கொள்ளுங்க அப்படின்னு கொடுத்தார். அவர் சொன்னாரு, அன்பரே, உனது மகள் அரவு தீண்டி இறந்து விட்டால் இப்பொழுது நான் பெற்ற மகள் இவள், எனவே நான் திருமணம் செய்து கொள்வது பொருத்தமில்லை என்று கருணை ஆயிரம் முகத்தார் கண்டார்னார். ஆயிரம் முகம் கொண்டு பார்த்தார் அப்படின்னா ரெண்டாயிரம் கண் கொண்டு பார்த்தாரு. அத்தனை என்ன இருந்துச்சு? அருளே இருந்ததுன்னு பதிவு செய்தார். ஏன் அந்த இடத்துல தான் நீங்க ஒரு நுட்பத்தை பார்க்கணும். தெய்வ சேக்கிழார் பெருந்தகை பெரிய புராணத்தில் எந்த ஒரு பெண்ணையும் தலையிலிருந்து கால் வரைக்கும் அப்படியே ஒவ்வொரு பகுதியாக ஒவ்வொரு உறுப்புகளாக விரித்து சொல்லவே இல்லை. ஆனால் பூம்பாவை சொல்லுகிற இடத்தில் மட்டும்தான் தலையில தொடங்கி கால் வரைக்கும் அந்த கூந்தல் எப்படி இருந்தது, நெற்றி எப்படி இருந்தது, ஒவ்வொரு உறுப்புகளா சொல்லிக்கிட்டே வந்தார். உரையாசிரிய பெருமக்களுக்கு ஒரு சந்தேகம் வந்துருச்சு. ஏயா சேக்கிழார் பெருமான் எந்த பெண்ணையும் இப்படி பார்த்து சொல்லலையே, இந்த பூம்பாவை மட்டும் ஏன் இப்படி மேல இருந்து கீழே வரைக்கும் இப்படி சொல்லலாமா அப்படிங்கும் பொழுது உரையாசிரியர்கள் எழுதுகிறார்கள், மற்ற படைப்புகள் எல்லாம் பிரமனுடைய படைப்பு, எனவே சொல்லல, இது சிவம் செய்த படைப்பு, எனவே அந்த பெண்ணை தலையிலிருந்து கால் வரைக்கும் அந்த அழகை சொல்லி இருக்கிறார், எனவே அருளால் சொன்னார். அருளால் வந்த பெண் என்பது இந்த படைப்பு பிரமன் படைத்த படைப்பல்ல, அதுக்கு ஆயுட்காலம் முன்னே முடிந்து விட்டது. இப்பொழுது ஞான சம்பந்த பெருமான் வழி சிவம் படைத்து கொடுத்ததுனால, சிவம் கொடுத்தது என்பதனால் சேக்கிழார் பெருந்தகை அந்த பெண்ணை முழுமையாக சொன்னார் என்று சிவக்கவி மணி என போற்றப்பெறுகிற சி கே எஸ் ஐயா அவர்கள் தன் உரை குறிப்பில் பதிவு செய்திருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். எனவே இது திருவருள் அப்படிங்கிற நோக்கத்துல இந்த வரலாற்றை நமக்கு கொடுத்திருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. அடுத்து நமக்கு தெரிந்த ஒன்று, நம்முடைய ஓதுவா மூர்த்திகள் இப்ப அந்த பதியத்தை முழுசா பாடுனாங்க. மந்திரமாவது நீர் இந்த பதிகம் எந்த சூழலில் பாடப்பட்டிருக்கிறது? ரொம்ப அற்புதமான ஒரு பதிகம். திருஞான சம்பந்தருடைய வாழ்க்கையில் அவருடைய அவதாரத்தை நிறைவு செய்த பகுதியாக பெருமக்கள் காட்டுகிறார். அவருடைய அவதார நோக்கத்துல ஒரு இன்றியமையாத நோக்கம் பாண்டி நாட்டை சைவ நெறிக்கு உரியதாக ஆக்குதல் அப்படிங்கிற ஒரு செயல். அந்த செயலை வெற்றிகரமாக நடத்தி கொடுத்த சிறப்புகள்ல இந்த பதிகம் ஒரு தன்னிகரற்ற ஒரு பதிகமாக விளங்குகிறது. எப்படி நீங்க